வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு சங்கீதம் யாருக்கு ஈஸியாக வரும், எந்த ராசிக்காரர்களுக்கு ஈஸியாக வரும். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, நம்ம டிவியில் வரக்கூடிய சூப்பர் சிங்கர் இந்த மாதிரி இடங்களில் குழந்தைகள்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க கூட மிக பலமாக ஒரு பெரியவங்க பாடக்கூடிய திறமையும் அறிவும் பெற்றிருக்குது அப்படின்னாக்கா அது குறிப்பிட்ட ராசிக்காரங்களுக்கு வரும். எந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருந்தால் எந்த இடம் வாய்ப்பாட்டுக்கு உண்டான இடம், இல்லை இசை வாத்தியை வாசிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறத நம்ம சின்ன வயசுலேயே நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அந்த சின்ன வயசில் அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலையை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னாக்கா அது சார்ந்த விஷயங்களில் பாட்டு அவங்களுக்கு வருமா, இல்லை இசை வருமா, என்ன விதமான வாத்திய கருவிகளை இசைக்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத கிரகங்கள் அவங்களுடைய ஜாதகத்தில் தெரிவிக்கும். இப்போது ஒரு சாரர் பார்த்திங்க அப்படின்னாக்கா இசையோ பாட்டோ எதுவும் அவங்களால பாடவும் முடியாது, வாசிக்கவும் முடியாது. ஆனால் கேட்கறது பிடிக்கும். பாட்டை எப்பவுமே அவங்க கேட்கறது ஒரு விதமான இன்ட்ரெஸ்ட்டாக நல்லா அனுபவித்து கேட்பாங்க. அதுபோல் நம்மளுடைய ஜாதகத்தில் எந்தெந்த கோள்கள் இந்த ஆதிக்கத்திற்கு விளையாட்டுக்கும் கட்டுப்பட்ட மனிதனுக்கு சங்கீத நாணயத்தை தந்து விளையாடுவோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சில சின்ன குறிப்புகளை நம்ம பார்க்கலாம். இப்போது ஜாதகத்துடைய ரெண்டாம் இடம், அதாவது உங்கள் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வாய்ப்பாட்டை குறிக்கக்கூடியது. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வாத்திய இசையை குறிக்கக்கூடியது. அதே போல் கையும் காலும் உபயோகப்படுத்திய இசைக்கருவி இருக்குது இல்லைங்களா, இது வந்து 3, 12ஆம் இடத்தை நாம் எடுத்துக்கலாம். பொதுவாகவே இசைக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய கிரகங்கள் எது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா சுக்கிரன், புதன், சந்திரன், சனி. இந்த 4 கிரகங்களும் இசைக்கும் இந்த சங்கீத ஞானத்திற்கும் உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இப்போது ஒருத்தருடைய ஜாதகத்தில் 1, 5ஆம் இடத்திற்கு சனி, செவ்வாய், சுக்கிரன் இவர்களுடைய தொடர்பு ஏற்பட்டிருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 1ஆம் பாகமும், அதாவது லக்கண பாகமும் 5ஆம் பாகமும் சனி, செவ்வாய், சுக்கிரன் இவங்க 3 பேர்த்தோட தொடர்பு இருந்தது அப்படின்னாக்கா தவில், இந்த தபேலா, மிருதங்கம், டோலாக், கஞ்சிரா இது போன்ற கருவியை இசைக்கக்கூடிய மிகப்பெரிய ஞானத்தை அவங்களுக்கு வழங்குது. இப்போது மிதுனம், துலாம், கும்பம் இந்த லக்கணத்தில் இவங்க பிறந்து குறுகிய ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மேசம், ரிஷபம், கும்பம், மீனம் இந்த 4 ராசியில் சந்திரன் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், அவிட்டம். அவிட்டத்தில் 3, 4 பாதம் பெற்றா இருக்கும். அதுபோக சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்களை பெற்று சந்திரன் இருந்தது அப்படின்னாக்கா இவங்களுடைய திறமை எதில் இருக்கும் அப்படின்னாக்கா புல்லாங்குழல் வாசிக்கிறதுல, செனாய் வாசிக்கிறதுல, முகவீணை வாசிக்கிறதுல மிகப்பெரிய தேர்ச்சியாளராக இருப்பாங்க. அடுத்தது மிதுனம், துலாம், கும்பம் பிறப்பு லக்கணமாக இருந்து இந்த லக்கணம் நீண்ட ராசியான சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் போன்ற ராசியில் சரணமானவங்க நாதஸ்வரம், கிளாரினெட் போன்றவற்றில் மிகப்பெரிய தேர்ச்சியாக இருப்பாங்க. ஈஸியாகவே அவங்களுக்கு அந்த தன்மை வந்துடும். அதே போல் கடகம், கன்னி, விருச்சிகம், மீனம் போன்ற ராசிகள் பிறப்பு லக்கணமாகவோ இல்லை ராசியாவோ சந்திரா லக்கணமாகவோ இல்லை இந்த கடகம், கன்னி, விருச்சிகம், மீனம் 3ஆம் இடமாவோ லக்கணத்துக்கு 3ஆம் இடமாவோ அமைஞ்சிருச்சு அப்படின்னாக்கா இந்த ஜலதரங்கம் வாசிக்கிறாங்க இல்லையா, ஜலதரங்கம், புல்லாங்குழல், இந்த குழல் வாய்ப்பாட்டில் தேர்ச்சி ரெண்டுக்குரிய சுக்கிரன் சம்பந்தம் பெற்றுச்சுன்னு வச்சுக்கோங்க, மிக எளிமையான குரலாக அமையும் அவங்களுக்கு. வாய்ஸ் கேட்டால் அப்படியே அடுத்தவங்களை ஈர்க்கக்கூடிய தன்மை கிடைக்கும். மிதுனம், துலாம், கும்பம், கன்னி, விருச்சிகம் இந்த ராசிகளில் ஏதோ ஒரு இடத்துல சுக்கிரன் இருந்தது அப்படின்னாக்கா வீணை வித்துவான் அப்படின்னு சொல்லுவாங்க இவங்களை. நல்ல ஒரு இனிமையான சங்கீத ஞானம் இவங்களுக்கு ஈஸியாகவே கிடைக்கும் கடவுளுடைய அனுகிரகத்தினால. அதே போல் மேசம், ரிஷபம், கும்பம், மீனம் இந்த ராசியில் புதன், சுக்கிரன் இவங்களோட தொடர்பு இருந்தது அப்படின்னாக்கா வயலின் வாசிக்கிறாங்க இல்லையா, மிருதுவான வயலினில் இவங்க மிகப்பெரிய தேர்ச்சியாளராக வரலாம். அதே போல் 7 5ஆம் இடத்தை, 7ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் சனி பகவான் நல்ல வலுவால் பாவகிரகங்கள் சம்பந்தம் இல்லாமல் பார்த்து இருந்ததுனாக்கா, இது கூட சுக்கிரன் தொடர்பு பெற்றிருந்ததுன்னு வச்சுங்களேன், இசையை சொல்லி கொடுக்கக்கூடிய ஆசிரியராக இவங்க வரலாம். அதே போல் அது கூட சேர்ந்து புதன் தொடர்பு பெற்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து ஒரு பாடலை எழுதக்கூடிய கவிஞராக இருப்பாங்க. ஏன்னா புத்திக்கு சொந்தமான கிரகம் புதன் அப்படிங்கிறதுனால. இப்போது 9 5 கூடியவரோ, இந்த 9க்கும் 5 கூடியவங்க 5ஆம் இடத்துலையோ சனியோடைய தொடர்போ ஏற்பட்டு குரு செவ்வாய் சந்திரன் தொடர்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னாக்கா பாடல்களை இயற்றும் ஆசிரியராகவும் அதே போல் அதே சமயத்தில் அந்த பாட்டுக்கு இசையமைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மேதையாக வரக்கூடிய வாய்ப்பு அந்த ஜாதகக்காரர்களுக்கு உண்டு. இன்னொரு விஷயம், 10 5 கேது பகவான் இருந்து சுக்கிரன் புதன் செவ்வாய் சேர்க்கை எங்கே இருந்தாலும் 10ஆம் இடத்துலையும் 5ஆம் இடத்துலையும் சுக்கிரனும் புதனும் செவ்வாயும் சேர்ந்து எந்த இடத்துக்கு இருந்தாலும் கூட பாடல்களை இயற்றுவதில் சிறப்பு மிக்கவராக அவங்க அமையவாங்க. இந்த அமைப்பு ஏன் இதை நம்ம இப்படி சொல்கிற ஒரு ஆதாரத்தோடு அப்படின்னாக்கா, கண்ணதாசன் ஐயாவுக்கு, கவியரசு கண்ணதாசன் ஐயாவுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அவரோட சார்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். 11 12க்குரியவர் இவங்க ரெண்டு பேரும் தொடர்பு ஏற்பட்டு இந்த 11 2க்குரியவரும் சுக்கிரனும் தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா 11ஆம் கூடியது லாபத்தை குறிக்கக்கூடியது, 2ஆம் இடம் வாய்ப்பாட்டை குறிக்கக்கூடியது. இவ ரெண்டு பேர்த்துக்கும் சுக்கிரனும் தொடர்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால், அதுவும் பர்டிகுலராக விருச்சிகத்தில் சந்திரன் இருந்துன்னு வச்சுக்கோங்க, இனிமையான குரலை பாடி மற்றவங்களை பரவசப்படுத்துவாங்க, மிகப்பெரிய பாடவர் அப்படின்னு சொல்லலாம். இந்த அமைப்பு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, லதா மங்கேஷ்கர் இருக்காங்க இல்லையா, அடிச்சுக்கவே முடியாது இன்றைக்கு வரைக்கும் யாரும், அவங்களோட சார்ட்டில் இருக்கும். இது போல் நம்மளுடைய குழந்தைகளுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பு நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா கட்டாயம் அவங்களைய நம்ம அந்த லைனில் கொண்டுட்டு போய் பெரிய ஒரு சிங்கராகவோ இல்லை வாத்தியக்கலை இசைக்கக்கூடியவங்களாவோ நம்ம கொண்டுட்டு வர முடியும். இது வரைக்கும் நம்ம பார்த்த கோளுடைய அமைப்பு இந்த பலன்கள் எல்லாம் நடைமுறைக்கு எல்லோருக்கும் வருமா அப்படின்னாக்கா இது ஒரு கேள்விக்குறியான விஷயமாக தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பலன்கள் கோள்களுடைய இயக்கம் அவங்க வாங்கின நட்சத்திரங்கள் அமைப்பை பொறுத்தே அவங்களுக்கு வந்து செயல்படும். யோகா அமைப்புக்கு தக்கபடி உயர்வு தாழ்வு கிட்டும் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. கலைத்துறையில் ஈடுபாடு ஏற்படும் ஒவ்வொருக்கும் இந்த மாதிரி அமைப்பு இருந்தது அப்படின்னா அவர் வந்து லைட் பாயாக இருக்கிறதுக்கும் தயாரிப்பாளராக இருக்கிறதுக்கும் டைரக்டராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புண்டு. அவங்க அவங்க பெற்ற யோகத்தை பொறுத்து அந்த இடத்த மாற்றி கொடுக்கும். சினிமாவில் எல்லாம் தான் இருக்கிறாங்க. லைட் பாயும் இருக்கிறார், டைரக்டரும் இருக்கிறார், ப்ரொடியூசரும் இருக்கிறார். அப்போது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை உண்டு. அப்போது நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி அமைப்புகள் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த லைனில் அவங்கள கொண்டுட்டு போகிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.